வணக்கம். இன்னைக்கு நாம பகவத் பாதையில இருந்து ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். அது என்னன்னா, நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு பெரிய போர்க்களம். ஆமாங்க, நம்ம மனசு தான் அந்த போர்க்களம். வாங்க, அந்த மனசுக்குள்ள ஒரு ஆழமான பயணம் போய் அதோட ரகசியங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரி, உங்களுக்கு எப்போவாச்சும் இப்படி தோணியிருக்கா? உங்க மனசுக்குள்ளேயே ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி. ஒரு பக்கம் ஒன்னு செய்யணும்னு தோணும், ஆனா இன்னொரு பக்கம் அதுக்கு நேர் எதிரா ஒன்னு இழுக்கும். அப்பப்பா, அந்த குழப்பம், அந்த உள் போராட்டம், இது எங்கேந்து தான் வருது? வாங்க, இதுக்கான பதில நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா தேடி பார்க்கலாம். இந்த குழப்பத்தோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நாம முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை ஏத்துக்கணும். அது என்னன்னா, நம்ம மனசுங்கிறது ஒரே ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு ரெண்டு தனித்தனி முகங்கள் இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. பாருங்க, நம்ம கான்ஷியஸ் மைண்ட், அதாவது உணர்மனம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வெறும் இருபத்தஞ்சு சதவீத சக்தி தான். அது ஒரு வீட்டுக்கு வெளியே நிக்கிற கேட் கீப்பர் மாதிரி. ஆனா நம்ம முழு மனம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுக்கு நூறு சதவீத சக்தி. அது அந்த வீட்டோட ஓனர். இப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளோட எல்லா போராட்டங்களும் அந்த கேட் கீப்பர் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா மகத்தான செயல்கள் எல்லாமே அந்த ஓனர் கிட்ட இருந்து தான் வருது. அப்போ நம்மளோட எல்லா கவலைக்கும் தீராத போராட்டத்துக்கும் உண்மையான காரணம் என்ன? எந்த மனசு இதுக்கு பொறுப்பு? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பாப்போம். நம்ம முழு மனம், ஹண்ட்ரட் பர்சன்ட் மைண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அதுல நாலு சமமான பாகங்கள் இருக்கு. ஒன்னு, உணர்வுகளை கையாளுற மனஸ். ரெண்டாவது, பகுத்தறியற புத்தி. மூணாவது, நம்ம ஞாபகங்கள் எல்லாம் சேமிச்சு வைக்கிற சித்தம். அப்புறம் நாலாவதா, நாங்கிற அந்த அனுபவத்தை கொடுக்கிற அகங்காரம். இப்ப என்ன ஆச்சரியம்னா, நாம மன போராட்டம்னு சொல்லி கஷ்டப்படுறோமே, அது இந்த முழு சிஸ்டம்ல வெறும் ஒரு கால் பங்கு தான். இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நாம பிரச்சனைன்னு சொல்றோமே, அது உண்மையிலே வெளியே நடக்கிற சம்பவங்கள் கிடையாதாம். அந்த சம்பவங்களால நம்ம மனசுக்குள்ள என்ன மாதிரி ஒரு அனுபவம் உண்டாகுது, அதுதான் பிரச்சனையே. சிம்பிளா சொல்லணும்னா, பிரச்சனை வெளியில இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. அப்போ இந்த உணர் மனசோட இயல்பான வேலை என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு சின்ன குழந்தை மாதிரி நடக்கிற எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பாக்குறது தான். எந்த விதமான சரி தப்பு கணக்கும் இல்லாம. ஆனா பிரச்சனை எப்ப வருதுன்னா, நம்ம புத்தி, அதாவது நம்ம அறிவு உள்ளே வந்து இது சரி அது தப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்க ஆரம்பிக்குது பாருங்க. அப்போதான் நமக்குள்ளே அந்த யுத்தமே ஆரம்பிக்குது. சரி, இந்த உள் யுத்தத்தை எப்படி நிறுத்துறது? உண்மையான அமைதின்னா என்ன? இதுக்கு பதில் தெரிஞ்சுக்க பகவத் பாதையில சொல்ற ஒரு அழகான ஜென் கதையை நாம இப்ப கேட்கலாம். அது கேட்டா ரொம்ப தெளிவா புரிஞ்சிடும். மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்த போராட்டத்தால ரொம்ப சோர்ந்து போன ஒருத்தர் மாசத்துல ரெண்டு நாள் மௌன விரதம் இருக்கலான்னு முயற்சி பண்றார். ஆனா பாருங்க, பேசாம இருக்க இருக்க அவருக்குள்ள போராட்டம் குறையறதுக்கு பதிலா இன்னும் அதிகமாயிடுச்சு. மனசுக்குள்ள ஒரே அழுத்தம், ஒரே புழுக்கம்.
உடனே அவரு ஒரு ஞானி கிட்ட போய் கேக்குறாரு, சுவாமி, உங்களால எப்படி வாழ்க்கை முழுசும் இப்படி மௌனமா இருக்க முடியுது? என்னால ரெண்டு நாள் கூட தாக்குப்பிடிக்க முடியலையே அப்படின்னு. அதுக்கு அந்த ஞானி ஒரு சின்ன புன்னகையோட சொன்னாராம், தம்பி, நீ மௌனம்னு நினைக்கிறது வெறும் வாய் பேசாம இருக்கிறது. ஆனா உன் மனசுக்குள்ளே நீ இன்னும் ஒரு பெரிய போரை நடத்திக்கிட்டு தான் இருக்க. அது உண்மையான மௌனம் இல்லையே அப்படின்னாராம். அப்போ உண்மையான மௌனம்னா என்ன? நம்ம மனசுல எண்ணங்களே வராம இருக்கிறது கிடையாது. அது சாத்தியமும் இல்ல. மனசுல வர்ற எண்ணங்களோடவும் உணர்வுகளோடவும் நம்ம புத்தி சண்டை போடாம அது அப்படியே ஏத்துக்கிறது தான் உண்மையான மௌனம். அந்த உள் விவாதம் எப்போ நிக்கிதோ அப்போதான் உண்மையான அமைதி பிறக்கும். ஓகே, இந்த உள் அமைதியா அடைஞ்சாச்சு. அடுத்து என்ன? இந்த அமைதிய நம்மளோட செயல்கள்ல, நம்ம வேலையில எப்படி ஒரு வெற்றியா மாத்துறது? உள்ள அமைதியா இருந்துகிட்டு வெளியில எப்படி ஒரு வெற்றியாளரா செயல்படுறது? வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போலாம்.
இதுக்கு ஒரு அருமையான நாலு படி செயல்முறை இருக்கு, கவனமா கேளுங்க. முதல் படி, ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் மாதிரி எந்தவிதமான விருப்பு வெறுப்பும் இல்லாம உங்க வேலை சம்பந்தப்பட்ட எல்லா தகவல்களையும் சேகரிக்கணும். ரெண்டாவது படி, ஒரு ஓவியர் மாதிரி சேகரிச்ச தகவல்களை எல்லாம் அழகா தர்க்க ரீதியா வகைப்படுத்தி அடுக்கணும். மூணாவது படி, ஒரு நீதிபதி மாதிரி எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து ஒரு தெளிவான உறுதியான முடிவு எடுக்கணும். கடைசியா நாலாவது படி, ஒரு படைவீரன் மாதிரி எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்காம, தோல்விய பத்தி ஒரு துளி கூட யோசிக்காம நூறு சதவீதம் கவனத்தோட அதை செயல்படுத்தணும். அவ்வளவுதான்.
இப்போ நாம இந்த முழு உரையாடலோட மையப்புள்ளிக்கே வந்திருக்கோம். நம்ம ஆரம்பத்துல பேசினோமே, அந்த நூறு சதவீத சக்தி கொண்ட முழு மனம், அதோட உண்மையான ஆற்றலை எப்படி முழுசா வெளிக்கொண்டு வர்றது? இதுக்கான தீர்வு கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். என்னன்னா, அந்த இருபத்தஞ்சு சதவீத சக்தி கொண்ட நம்ம உணர்மனம் எல்லா பாரத்தையும் நானே சுமப்பேன், எல்லாத்தையும் நானே சரி பண்ணுவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறத நிறுத்தணும். அந்த சுமைய இறக்கி வச்சுட்டு முழு மனசுகிட்ட சரணடையணும். பகவத் பாதையில இதுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த வரி இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, விஷயங்களை சரி செய்யற பொறுப்ப உங்க முழு மனதிடம் ஒப்படைச்சிடுங்க. ஏன்னா அதுக்கு இந்த பிரபஞ்ச மனசோட இணைந்து சாத்தியமே இல்லைன்னு நினைக்கிற விஷயத்த கூட சாத்தியமாக்குற மகத்தான சக்தி இருக்கு.
நிஜமாவே நம்ம முழு மனசு அவ்ளோ சக்தி வாய்ந்தது. நீங்க அதை ஒரு உயர் சக்தினோ இல்ல உங்களுக்குள்ள இருந்தே செயல்படுற ஒரு இறை சக்தினோ கூட நினைக்கலாம். இது ஏதோ ஒரு நம்பிக்கை மட்டும் கிடையாது. நம்மளோட முழுமையான ஆற்றலை நம்பி செயல்படுறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் யுக்தி இது.
இத புரிஞ்சுக்க ஒரு அருமையான படிக்கட்டு உதாரணம் இருக்கு. இப்போ ஒரு முப்பது படி இருக்கிற ஒரு ஏணில நீங்க முதல் படியில நிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அங்கிருந்து பார்த்தா உங்களுக்கு முப்பதாவது படி தெரியும், சரிதானே? ஆனா உங்க கவனம் முழுசும் அந்த முப்பதாவது படியிலே இருந்தா என்ன ஆகும்? ரெண்டாவது படியில கால் வைக்கும் போதே தடுக்கி விழுந்துருவோம். அதே மாதிரிதான் எதிர்காலத்தை பத்தின கவலை நம்ம நிகழ்காலத்துல இருக்க வேண்டிய கவனத்தை மொத்தமா திருடிடுது.
அப்போ நாம இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். உங்களுடைய சிக்கலான எதிர்கால எதிர்பார்ப்புகள், கவலைகள் இது எல்லாத்தையும் உங்க முழு மனசுகிட்ட ஒப்படைச்சிடுங்க. நிகழ்காலத்துல இப்போ நீங்க செய்யற வேலையில நூறு சதவீதம் கவனத்தோட செயல்படுறதுக்கு உங்களை நீங்களே சுதந்திரமாக்குங்க. இதுதான் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்கும்.
கடைசியா ஒரு நிமிஷம் இதை மட்டும் யோசிச்சு பாருங்க. உங்க மனசோட நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த உள் யுத்தத்தை இன்னியோட நிறுத்திட்டு உங்களுடைய நூறு சதவிகித சக்தி கொண்ட முழு மனசையும் முழுமையா நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா உங்களால தான் எதை சாதிக்க முடியாது?